பாருங்கள், நெயில் பாலிஷ் பார்த்தீங்களா? நெயில் பாலிஷ் வந்து பார்த்தோன்னா ஏழு ரூபாலேருந்து ஸ்டார்டிங்.
ஏழு ரூபாயிலேருந்து பாருங்கள் மக்களே, ஏழு ரூபாயிலேருந்து நெயில் பாக்ஸு ஸ்டார்ட்டு.
ஏழு ரூபா கிட்ட வந்து ஏழு ரூபாலேருந்து ஸ்டார்டிங் இருக்குது.
ஓ, ஏழு ரூபாயிலேருந்து ஸ்டார்ட்டு சார்.
ஏழு ரூபா, ஆமாம், ஏழு ரூபா, எட்டு ரூபா, இது பதிமூணு ரூபா, இது பதிமூணு ரூபா.
ப ஓகே.
சேவிங் ரேசர், சேவிங் பண்ணுற ரேசர், இது மூணு ரூபா வரும்.
ஓ, சேவிங் ரேசர். ஓகே, மூணு ரூபாவா சார் ஒரு பீஸு?
ஆமாம், ஒன்லி த்ரீ ருபீஸ் பிளாஸ்டிக்.
பாருங்கள் மக்களே, ஒரு பீஸ் வந்து மூணு ரூபா தாங்க.
அஞ்சு ரூபா டிவிடி வரும், அஞ்சு ரூபா தான்.
ஓ, டீ வடி பாருங்கள், அஞ்சு ரூ வெறும் அஞ்சு ரூபா தாங்க டீ வடி.
இது பாருங்க, பால்வாடி அஞ்சு ரூபா தான்.
ஓ, இங்கே பாருங்க, பால் வடி கட்டுறது அஞ்சு ரூபா, இதுவும் அஞ்சு ரூபா, எல்லாமே அஞ்சு ரூபா.
ஆமாம் சார், ஆமாம் சார். இது பாருங்க, ஜூஸ் வடி சார், பத்து ரூபா தான் பீஸு.
ஓ, ஜூஸ் வடி பத்து ரூபா.
இது
ஓகே.
வணக்கம் அன்பு நெஞ்சங்களே, இன்னைக்கு எங்க வந்திருக்கிறோம்னா sowcarpet ல இருக்கக்கூடிய பெருமாள் முதலி ஸ்ட்ரீட்டுக்கு தாங்க வந்திருக்கிறோம். ஆமாங்க, அங்க சட்டீஸ்வரா ஹவிலி அப்படிங்கிற காம்ப்ளெக்ஸ்ல நம்பர் ஃபார்ட்டி சிக்ஸ் பை மூணு அப்படிங்கிற கடை தாங்க நம்ம SHREE VISHNU ENTERPRISES. இவங்கள்ட்ட வீட்டுக்கு தேவையான எல்லா பொருட்களும் wholesale Price-ல தராங்க. அஹ் நம்ம சேனலுக்கு முதல் முறையா வரவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க, வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க, உங்களுக்கு அவ்வளவு யூஸ்ஃபுல்லா இருக்கும். ரீட்டைல்ல பிசினஸ் பண்றவங்க இந்த ஷாப்பை கான்டாக்ட் பண்ணுங்க. வாங்க.
ஷாப்பில் என்னென்ன கலெக்ஷன் சார் இருக்குது?
நம்ம ஷாப்ஸில் வந்து பார்த்தோன்னா ஜென்ரல் ஐட்டம்ஸ் எல்லாம் இருக்குது. Ribbon, chain, locket, nail polish, nail cutters எல்லாம் ரெகுலர் தேவையான ஐட்டம் எல்லாமே இருக்கும்.
Okay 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 general item அதிகமாக இருக்குது. Okay ஓகே ஓகே சார், ஒவ்வொன்றா பார்த்துடலாம் சார்.
ஆமாம், ஜென்ரல் ஐட்டம் ரெகுலர் தேவையான ஐட்டம் இருக்கும். ஆமாம், ஆ இது பாருங்கள், நெயில் பாலிஷ் பார்த்தீங்களா?
ஃபஸ்ட்டு கலெக்ஷன் சார்
நெயில் பாலிஷ் வந்து பார்த்தோன்னா ஏழு ரூபாலேருந்து ஸ்டார்டிங்.
ஏழு ரூபாயிலேருந்து.
ஏழு ரூபா, எட்டு ரூபா, பதினெட்டு ரூபா, இருபது ரூபா, முப்பது ரூபா.
ஓ ஓ
கம்பெனி ஐட்டம் வேணும், கம்பெனி ஐட்டம் கூட இருக்குது.
ஓகே ஓகே. பாருங்கள் மக்களே, ஏழு ரூபாயிலேருந்து நெயில் பாக்ஸு ஸ்டார்ட்டு. ஏழு ரூபா, எட்டு ரூபா, பதினெட்டு ரூபா, பதினஞ்சு ரூபா இப்படின்ட்டு எல்லா ஐட்டமும் இருக்குது நெயில் பாக்ஸில்.
இது பிராண்டட் டேசர், இது முப்பது ரூபா ஒரு பீஸ், நாற்பது ரூபா எம்ஆர்பி.
இது பிராண்டடா சார்? இது எவ்வளோ சார்? முப்பது ரூபா ஒரு பீஸு வந்து முப்பது ரூபா. சூப்பருங்க சூப்பருங்க. அடுத்த கலெக்ஷன்.
அடுத்த கலெக்ஷன் பார்த்தா நெயில் கட்டர் இருக்குது.
ஓகே.
நெயில் கட்டர் வந்து ஏழு ரூபாலேருந்து ஸ்டார்டிங் இருக்குது.
ஓ, ஏழு ரூபாயிலேருந்து ஸ்டார்ட்டு சார்.
ஏழு ரூபா, ஆமாம், ஏழு ரூபா, எட்டு ரூபா, இது பதிமூணு ரூபா, இது பதிமூணு ரூபா.
ப ஓகே.
இது வந்து லோ ரேஞ்ச்.
ஓ, லோ ரேஞ்சு.
கொஞ்சம் குவாலிட்டி வேணும், குவாலிட்டி கூட இருக்குது.
ஓ
குவாலிட்டி பேபி ஐட்டம் பத்து ரூபா, பதிமூணு ரூபா,
ஓ பேபி ஐட்டம் வந்து பத்து ரூபா, பதிமூணு ரூபா.
பதினெட்டு ரூபா, இருபது ரூபா, இருபத்தி நாலு ரூபா, முப்பது ரூபா. இதில் வந்து பார்த்தோன்னா பத்து வெரைட்டி இருக்கும், இதில் பத்து வெரைட்டி இருக்கும்.
ஓகே.
இது சாம்பிள் தான் இருக்குது.
ஓ, இது எல்லாமே பத்து பத்து வெரைட்டி இருக்குது இல்லை சார்?
ஆமாம்,
ஓ, இதெல்லாம் சார்?
இதெல்லாம் இருபது ரூபாலேருந்து ஸ்டார்டிங், இருபது ரூபாலேருந்து முப்பது ரூபா வரைக்கும் இருக்குது.
ஓ, இங்கே பாருங்கள், இந்த நெயில் கட்ரு இருபது ரூபாயிலேருந்து முப்பது ரூபா வரைக்கும் ஸ்டார்ட்டு. உண்மையாகவே ஏழு ரூபாயிலேருந்து ஸ்டா ஸ்டார்டிங் ப்ரைஸு. ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டு ப்ரைஸில் தான் தராங்க. வாங்க நம்ம அடுத்த கலெக்ஷன் பார்க்கலாம்.
வெரைட்டி பார்த்தோன்னா சேவிங் ரேசர், சேவிங் பண்ணுற ரேசர், இது மூணு ரூபா வரும்.
ஓ, சேவிங் ரேசர். ஓகே, மூணு ரூபாவா சார் ஒரு பீஸு?
ஆமாம், ஒன்லி த்ரீ ருபீஸ் பிளாஸ்டிக்.
பாருங்கள் மக்களே, ஒரு பீஸ் வந்து மூணு ரூபா தாங்க. ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டு ப்ரைஸில் தராங்க.
அப்புறம் இது எட்டு ரூபா வரும், இது ஆறு ரூபா வரும், பத்து ரூபா வரும்.
எட்டு ரூபா, ஆறு ரூபா, பத்து ரூபா.
அப்புறம் இது முப்பது ரூபா, முப்பத்தஞ்சு, கொஞ்சம் காஸ்ட்லி ரேஞ்சு.
ஓ, இதெல்லாம் முப்பது ரூபா, முப்பத்தஞ்சு ரூபாவா சார்?
ஆமாம் சார்.
ஓ, செம்ம சூப்பருங்க.
இது பாருங்கள், சிங்கிள் பீஸ் பாக்ஸ் வரும், முப்பத்தஞ்சு ரூபா வரும் பீஸ்.
ஓ, இங்கே பாருங்கள், சிங்கிள் பீஸு பாக்ஸோடு வருது முப்பத்தஞ்சு ரூபாங்க.
ஆமாம்,
செம்ம சூப்பராக இருக்குது உண்மையாகவே.
இது வந்து அறுபது ரூபா வரும். ஆட்டோமேட்டிக், இது ஆட்டோமேட்டிக் ஆகும், மேலே ஓப்பன் ஆகும்.
ஓ, அறுபது ரூபாவா சார்? ஓ, automatic. Okay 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 sir.
பாருங்கள் மக்களே, நம்ம ரேசர் வந்து பார்த்திங்கன்னா சேவ் பண்ணுற ரேசர் மூணு ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. உன் ஓ ஓகே சார், ஆட்டோமேட்டிக்காக ஓப்பன் ஆகுது.
இப்படி ஓப்பன் ஆகும்.
ஓ ரொட்டேட் பண்ணால் இதாயிரும். ஓகே ஓகே பாருங்கள், மூணு ரூபாயிலேருந்து அறுபது ரூபாய் வரைக்கும் இருக்குதுங்க. அடுத்த கலெக்ஷன் சார்.
அடுத்து வந்து ஜென்ட்ஸ் செயின் இருக்கு.
ஓ ஜென்ஸு செயின். ஓகே.
ஆமாம், ஜென்ட்ஸ் செயின் இது முப்பத்தஞ்சு ரூபா, அறுபத்தஞ்சு ரூபா, எழுபது ரூபா அந்த ரேஞ்செல்லாம் இருக்குது.
ஓ ஓ முப்பத்தஞ்சு ரூபா, அறுபத்தஞ்சு ரூபா.
பதிமூணு ரூபா இந்த சீப் ரேட்டில் வேணும். பதிமூணு ரூபா, பதினெட்டு ரூபா இந்த மாதிரி ரேஞ்ச் கூட இருக்குது.
ஓ பதிமூணு ரூபாயிலேருந்தே இருக்குது சார்.
இது கூட லேடிஸ் செயின், லேடிஸ் பிராஸ்லெட்டு.
ஓ லேடிஸ் பிராஸ்லெட் இதெல்லாம் எவ்வளோ சார்?
இது வந்து பதினஞ்சு ரூபா தான் வரும்.
ஓ பதினஞ்சு ரூபாங்க ஒரு பீஸு.
பதினஞ்சு ரூபா,
செம்ம சூப்பராக இருக்குது செயின்.
பதிமூணு ரூபா.
பதிமூணு ரூபா. இங்கே பாருங்கள், பதிமூணு ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. ரொம்ப பெஸ்ட்டாக இருக்குது இதெல்லாம் சார்.
இது லேடிஸ் செயின் போடுறது லாக்கெட்டோட இருக்கு.
ஓகே.
எட்டு ரூபாலேருந்து இருக்கு. எட்டு ரூபா, ஆறு ரூபா கூட இருக்கு.
ஓ இங்கே பாருங்கள் மக்களே, எட்டு ரூபா ஆறு ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க.
பத்து ரூபா, பதிமூணு ரூபா, பதினஞ்சு ரூபா.
ஓ செம்ம சூப்பராக இருக்குது சார். ஆறு ரூபாயிலேருந்து இருக்குது. ஆறு ரூபாய், எட்டு ரூபாய், ஏழு ரூபாய், பதிமூணு ரூபாய், பதினஞ்சு ரூபாய், இப்படி எல்லா ஐட்டமும் இருக்குது. லேடிஸ் செயின் செம்ம சூப்பர் ஃபேராகவும் இருக்குது. லுக்கு பயங்கரமாக இருக்குது. இங்கே பாருங்கள், பட்டர்ஃப்ளை போட்டதெல்லாம் இருக்குது, I love you போட்டதெல்லாம் இருக்குது. வாங்க நம்ம அடுத்த கலெக்ஷன் பார்க்கலாம்.
இது வந்து ஜென்ட்ஸ் கம்பல் சார்.
ஓ ஜென்ஸுக்கு ஜென்ஸ் போடுற கம்மல்.
ஜென்ட்ஸ் போடுற கம்பல் நாலு ரூபா ஸ்டார்டிங் வெரைட்டி.
ஓகே, இங்கே பாருங்கள், நாலு ரூபாயிலேருந்தே இருக்குது. நாலு ரூபாய். அப்புறம் sir?
Twenty four rupees per piece வரைக்கும் இருக்கு.
ஓகே ஓகே பாருங்கள், நாலு ரூபாயிலேருந்து இருபத்தி நாலு ரூபாய் வரைக்கும் இருக்குது. ஜென்ஸுக்கு போடுற கம்மல், அதாவது ஆண்கள் போடுற கம்மலுங்க, செம்ம சூப்பராக இருக்குது. உண்மையாகவே வந்து நாலு ரூபாயிலேருந்து யாருமே தர மாட்டாங்க. ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட் ப்ரைஸில் தராங்க. அடுத்த கலெக்ஷன் சார்.
அடுத்த வந்து கொஞ்சம் விளையாட்டு பொருள் ஐட்டம் இருக்கு.
ஓ விளையாட்டு பொருள். ஓகே சார்.
இது பாருங்க, ஃபோல்டிங் ஸ்கேல் இருக்கு.
ஓ ஓ ஓ நூற்றி இருபது ரூபா.
நூற்றி இருபது ரூபா பேக்கெட், முப்பது பீஸ் இருக்கும். ஆமாம், இது காத்தாடி ஃபேனு, ஃபேன் மேலே போகும்,
காத்தாடி. ஆ ஓ மேலே அந்த இதை சுற்றி விட்டோம்னா மேலே பறக்கும்.
சுற்றிட்டு மேலே போகும்.
Okay sir.
One fifty packet, ஒன்றா ரூபா தான் பீஸ், நூறு பீஸ் இருக்குது உள்ள.
ஓ நூறு பீஸ் இருக்குதுங்க. ஒன்றரை ரூபா தாங்க.
ஒன் ஃபிஃப்டி.
உண்மையாகவே ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட் ப்ரைஸுங்க. அடுத்தது சார்.
இது கூட அதே மாதிரி தான் மேலே போகும் ஃபேனு.
ஓ ஓ இதுவும் ஃபேனு தான் சுற்றி விட்றது.
ஆமாம், நூற்றி இருபது ரூபா நாற்பது பீஸு.
நூற்றி இருபது ரூபாவா சார்? நாற்பது பீஸு.
ஆமாம், நாற்பது பீஸு.
Okay okay.
தனுஷு
ஓ இது எவ்வளோ சார்? வில்லம்பு
நூற்றி இருபது ரூபா, இருபது பீஸ்.
இருபது பீஸு. இது எவ்வளோ சார்? பீஸு எவ்வளோ சார்?
நூற்றி இருபது பீஸ் நாலு ரூபா வரும்.
ஓ நாலு ரூபான்ட்டு வருது. Okay okay sir.
கோலி இருக்கே, கோலி எல்லா சைஸ் இருக்கு, மூணு சைஸுமே இருக்கு.
ஓ இது எவ்வளோ சார்?
கோலி இது எண்பது ரூபா வரும், நூறு பீஸு.
எண்பது ரூபா. நூறு பீஸ் இருக்குதா சார்?
ஆமாம், இது மேக்னெட்டா நூற்றி இருபது ரூபா.
ஓகே ஓகே. அடுத்தது சார்? நூற்றி இருபது ரூபாங்க.
ஆமாம், முப்பது பீஸ்.
முப்பது பீஸு இருக்குது, நூற்றி இருபது ரூபா.
ஆமாம், இது பாருங்க ஸ்லைம் ஒரு அஞ்சு ரூபா தான் பீஸு.
ஓ அஞ்சு ரூபா தாங்க இதெல்லாம்.
அஞ்சு ரூபா பெருசு கூட இருக்குது, பன்னெண்டு ரூபா பாஞ்சு ரூபாயில் கூட இருக்குது.
ஓ அஞ்சு ரூபாயிலேருந்து பன்னெண்டு ரூபா வரைக்கும் இருக்குது.
ஆமாம், இது கிலோ ஏழு ரூபா பீஸ்.
நான் கிளே ஏழு ரூபாங்க பீஸு.
ஆமாம், இது கிலோ முப்பத்தஞ்சு ரூபா பேக்கெட்.
இது வந்து பாக்கெட் வந்து முப்பத்தஞ்சு ரூபாய் கிளே.
ஆமாம், இது லேசர் லைட் இருக்குது, முப்பது ரூபா பீஸு,
அடுத்து சார்? ஓ லேசர் லைட்டு ஒரு பீஸ் வந்து முப்பது ரூபாங்க.
முப்பது ரூபா. அப்புறம் பலூன் இருக்குது, பலூன் நல்லா வெரைட்டியுமே இருக்குது.
பலூன் எவ்வளோ சார் ஒரு பாக்கெட்டு?
ஐம்பது ரூபா பேக்கெட்டு, ஒரு ரூபா விற்கிறது, ரெண்டு ரூபா விற்கிறது.
ஓ ஒரு ரூபா ரெண்டு ரூபா விற்றுக்கலாம். ஐம்பது எவ்வளோ சார்?
ஐம்பது ரூபா பேக்கெட்டு, ஃபிஃப்டி ருபீஸ். நூறு பீஸ் ஃபிஃப்டி ருபீஸ், ஐம்பது பீஸ் ஐம்பது ரூபா.
ஓ ஓகே ஓகே பாருங்கள், நூறு பீஸ் இருக்குதுங்க, ஐம்பது ரூபாங்க.
ஆமாம், பாதிக்கு பாதி லாபம். இது போக்கிமோன் கார்டு, நருட்டோ கார்டு எல்லாம் விளையாடுவாங்க பசங்கெல்லாம்.
ஓ சார். ஓ இங்கே பாருங்கள், இந்த கார்டெலாம் இருக்குது பாருங்கள்.
எயிட் பீஸ் கார்டு.
நம்ம சில் சில்ட்ரன்ஸ் விளாட்றது எல்லாமே, போகமேனு, நெரோட்டோ இந்த மாதிரி எல்லாமே இருக்குது.
ஆமாம், இது பேக்கெட் ஒன் எயிட்டி தான், முப்பத்தாறு பீஸ் இருக்கும்.
இதெல்லாம் எவ்வளோ சார் ஒரு பாக்கெட்டு? ஒன் எயிட்டி, நூற்றி நூற்றி ஐம்பது ரூபா, முப்பத்தாறு பீஸ் இருக்குது.
ஆமாம், பத்து ரூபா விற்கலாம். இது வந்து குழந்தைக்கு செட்டு.
ஓகே. ஓ, பேபி செட்டா சார்?
ஆமாம், கண்மை காப்பு எல்லாம் இருக்கும் இல்லை.
ஓகே, இங்கே பாருங்கள், குழந்தைங்க குழந்தைக்கு பேபி செட்டுங்க. செம்ம சூப்பராக இருக்குதுங்க சார். இதெல்லாம் எவ்வளோ சார்?
இது வரும் நாற்பது ரூபா தான் பீஸு.
நாற்பது ரூபாங்க பீஸு. சூப்பர். அடுத்த கலெக்ஷன் சார்.
அடுத்த கிளாஸ் வந்து பவுடர் பப், குழந்தைங்களுக்கு கிடைக்கிற பவுடர் பப்.
ஓ, ப குழந்தைங்களுக்கு பவுடர் அடி வைக்கிறது. Okay sir.
இது வந்து அஞ்சு ரூபாலேருந்து வெரைட்டி ஸ்டார்ட்.
ஓ, பார்த்தீங்கன்னா ஒரு பீஸு அஞ்சு ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது.
இது அஞ்சு ரூபா பீஸு.
ஓகே,
இது ஆறு ரூபா பீஸு, கொஞ்சம் நல்லா குவாலிட்டி.
ஆறு ரூபா ஒரு பீஸு.
ஆமாம், இது ஆறு ரூபா பவுடர் உள்ளே போட்டுட்டு யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓ, பவுடரும் போட்டு யூஸ் பண்ணலாம்.
ஆமாம், ஆறு ரூபா தான் பீஸு.
எவ்வளோ சார்? ஆறு ரூபாவா?
இது வெல்வெட் மாதிரி வரும், சாஃப்டாக வரும், பத்து ரூபா ஒரு பீஸு.
ஓ, சூப்பர் சார். ஓ ஓ வெல்வெட் இது சார், பத்து ரூபாய் இது.
ஆமாம் ஆமாம்.
அடுத்தது பதிமூணு ரூபா ஒரு பீஸு.
அப்புறம் இது பதிமூணு ரூபா ஒரு பீஸு. ஆமாம், அப்புறம் இது பதினஞ்சு ரூபா வரும். பதினஞ்சு ரூபா நாலு மூணு வெரைட்டி இருக்குது.
ஓ, பதினஞ்சு ரூபாயில பாருங்கள், மூணு நாலு வெரைட்டி இருக்குது. செம்ம சூப்பராக இருக்குது பாருங்கள், குழந்தைங்களுக்கு பவுடர் அடிக்கிறது.
ஆமாம், எல்லாம் டிசைன் டிசைனாக இருக்குது. இது வந்து சவுண்ட் வரும், அடிச்சா சவுண்ட் வரும். பதினெட்டு ரூபா ஒரு பீஸ்.
ஓ, சவுண்டு அடிக்கக்குள்ளே சவுண்டு வரும் சார்.
ஆமாம்
ஓகே, பதினெட்டு ரூபாங்க பீஸு.
ஆமாம்.
செம்ம சூப்பராக இருக்குது.
இந்த அடுத்த வந்து இது two in one, சின்ன சின்னது இப்போ பிளண்டர் எல்லாம் போடுவாங்களே.
அடுத்த கலெக்ஷன் சார். Two in one. Okay sir. ஓ ஓ சூப்பர் சார். இதெல்லாம் சார் எவ்வளோ சார்?
இது பதினெட்டு ரூபா வரும் பீஸ். இது பதினஞ்சு ரூபா வரும் பீஸு.
ஓ, பாருங்கள், பதினஞ்சு ரூபா, பதினெட்டு ரூபா.
இது குவாலிட்டி, இது குவாலிட்டி ஒரு பதினஞ்சு ரூபா பீஸு, பதினஞ்சு ரூபா குவாலிட்டி.
ஓ, இது சார், இதுவும் பாஞ்சு ரூபாவா சார்? பாஞ்சு ரூபா.
இது அப்புறம் பிளண்டர் பத்து ரூபா தான் பீஸு.
ஓ, பிளாண்டர். ஓகே, பத்து ரூபாங்க பீஸு.
ஆமாம்,
ஒரு பீஸு செம்ம சூப்பராக இருக்குதுங்க.
இது பாருங்கள், ஜம்பிங் பால் இருக்கு.
ஓ, இந்த ஜம்பிங் பால்லாம் எவ்வளோ சார்?
ஜம்பிங் பால் ஆறு ரூபா, பத்து ரூபா, பதிமூணு ரூபா, பதினெட்டு ரூபா இந்த மாதிரி ரேஞ்சில் இருக்கு.
ஓ, பா பாருங்கள், ஒரு பீஸ் ஆறு ரூபா, பத்து ரூபா, பதினெட்டு ரூபாயிலேருந்து இருக்குது. அதுக்கப்புறம் ரப்பரு ரிப்பன் இருக்குது. ரிப்பன்லாம் எவ்வளோ சார்?
ரிப்பன் நாற்பத்தஞ்சு ரூபா பாக்ஸு,
ஓ, ஒரு பாக்ஸ் நாற்பத்தஞ்சு ரூபா. எத்தனை பீஸ் சார் இருக்கும்?
பத்து பீஸ் இருக்கும் உள்ள.
இங்கே பாருங்கள், இந்த ரிப்பனில் வந்து பத்து பீஸ் இருக்கும், நாற்பத்தஞ்சு ரூபா. அடுத்தது சார் இந்த சீப்புலாம் சார்?
சீப்பெல்லாம் மூணு ரூபா, ரெண்டு ரூபா அந்த மாதிரி ரேஞ்சில் இருக்கு.
ஓ, இங்கே பாருங்கள் மக்களே.
டூத் பேக் இருக்கு ஆறு ரூபா, பதினஞ்சு ரூபா.
ஓ, இங்கே பாருங்கள், இந்த பல்லு குத்துற குச்சி வந்து ஆறு ரூபா, பதினஞ்சு ரூபா இருக்குது. இது ஆறு ரூபாவா சார்?
ஆமாம் சார், ஆமாம் சார்.
இது பதினஞ்சு ரூபா. இங்கே பாருங்கள், இந்த சீப்பு வந்து பாருங்கள் மக்களே, மூணு ரூபா தாங்க பேசிக் ப்ரைஸு. அடுத்தது சார் இது சார், இந்த சீப்பு சார்?
இது கூட மூணு ரூபாலேருந்து இருக்குது. ஹேண்டில் சீப் மூணு ரூபா, அஞ்சு ரூபா.
ஓ, இங்கே பாருங்கள். ஓ, மூணு ரூபா அஞ்சு ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. செம்ம சூப்பருங்க. அப்புறம் கீழே சார்?
பூட்டு இருக்கு, எல்லா பித்தல் பூட்டு இருக்குது, ஸ்டீல் பூட்டுமே இருக்கு.
ஓ, இதெல்லாம் எவ்வளோ சார்?
பூட்டு அது சைஸ் ஏற்ற மாதிரி ரேட் வரும்.
ஓ ஓ சைஸுக்கு ஏற்ற மாதிரி rate.
ஒரு சைஸ்.
Okay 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 sir. அடுத்த கலெக்ஷன் சார்.
அடுத்த கத்தி வெரைட்டி இருக்கு. அஞ்சு ரூபாலேருந்து ஸ்டார்டிங்.
ஓ, கத்தி வெரைட்டி சார். அஞ்சு ரூபா சார் உட்டில்.
ஆமாம், அஞ்சு ரூபா,
ஓ, இங்கே பாருங்கள், அஞ்சு ரூபாயிலேருந்து ஸ்டார்ட்டு பீஸ்லாம்.
அஞ்சு ரூபா. இது பத்து ரூபா.
பத்து ரூபாங்க பாருங்கள், பத்து ரூபா பீஸு.
இது இருபது ரூபா பீஸ் வரும், கேப் வச்சது.
ஓ, கேப் வச்சது இருபது ரூபா பீஸு.
ஆமாம், இது ஸ்டீல் வரும் முப்பத்தாறு ரூபா பீஸு.
ஓ, ஸ்டீலில் இருக்கிறது முப்பத்தாறு ரூபா.
ஆமாம், இது பெரிய சைஸ் முப்பத்தாறு ரூபா, இது முப்பத்தாறு ரூபா, இது முப்பத்தாறு ரூபா, இது இருபத்தி நாலு ரூபா, இது முப்பத்தாறு ரூபா, இருபத்தி நாலு ரூபா.
ஓ, எல்லாமே கம்மி ப்ரைஸ் தாங்க மக்களே. அஞ்சு ரூபாயிலேருந்தே ஸ்டார்ட் ஆகுது. அஞ்சு ரூபாயிலேருந்து முப்பத்தாறு ரூபா வரைக்கும். இங்கே பாருங்கள், இதெல்லாம் எவ்வளோ சார்? இந்த ஓ, இது இங்கே பாருங்கள், ஒரு சரமே ஒரு சரத்தில் எவ்வளோ சார் இருக்கும்?
இது எட்டு ரூபா பீஸு, பன்னெண்டு பீஸ்,
பன்னெண்டு பீஸுங்க. ஆனால் பீஸ் வந்து எட்டு ரூபா தாங்க. இங்கே பாருங்கள். ஏ ஓ, பாஞ்சு ரூபா.
எட்டு ரூபா, பதினஞ்சு ரூபா அந்த மாதிரி ரேஞ்ச் தான்.
இங்கே பாருங்கள், எல்லா வெரைட்டிஸ்லேயும் இருக்குது, எல்லா டிசைன்ஸ்லேயும் இருக்குது. ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட் ப்ரைஸில் நம்ம ஷாப்பில் மட்டும்தாங்க இருக்குது. இங்கே பாருங்கள், பக்காவாக இருக்குதுங்க.
குவாலிட்டிலாம் அவ்வளோ சூப்பருங்க சார். அடுத்த கலெக்ஷன் சார்.
அடுத்த பாருங்க சார், கர்ச்சிப் இருக்கு. லேடிஸ் கர்ச்சிப்
ஓ, லேடிஸ் கர்ச்சிப் எவ்வளோ சார்?
வரும் நாற்பத்தி ரெண்டு ரூபா டஜன்.
ஓ, டஜன் நாற்பத்தி ரெண்டு ரூபா. ஓகே ஓகே.
ஆமாம், மூணாயிரம் ரூபா பீஸு.
மூணாயிரம் ரூபாங்க பீஸு.
ஆமாம், இது ஆறு ரூபா பீஸு, ஆறு ரூபா பத்து ரூபா மூணு வெரைட்டி இருக்கு.
ஆறுரூபா பீஸு. ஓகே.
இந்த மாதிரி சாஃப்ட்டில் மூணு வெரைட்டி இருக்கு.
ஓ, சாஃப்ட்னஸில் இருக்குது. இதெல்லாம் எவ்வளோ சார் பீஸு?
இது பன்னெண்டு ரூபா வரும். இதில் பத்து ரூபா வெரைட்டி இருக்குது, எட்டு ரூபா வெரைட்டி இருக்கு.
ஓ ஓ இங்கே பாருங்க, இந்த சாஃப்ட்னஸ்லேயே பத்து ரூபா, பன்னெண்டு ரூபா, எட்டு ரூபா வெரைட்டிலாம் இருக்குது. அடுத்தது சார்?
ஆமாம் சார். இது பாருங்க பதிமூணு ரூபா, இது பதினெட்டு ரூபா வரும்.
பதிமூணு ரூபாங்க பீஸு, ஒரு பீஸு. பதினெட்டு ரூபா ஒரு பீஸு.
ஆமாம், இது பாருங்க பத்து ரூபா வரும்.
பத்து ரூபா ஒயிட்டில் பாருங்கள், பத்து ரூபா, பத்து ரூபா பாருங்கள்.
பத்து ரூபா நல்லா குவாலிட்டி வேணும். இது ஒரு பாக்ஸில் இருபது ரூபா பீஸு.
ஓ, ஒரு பாக்ஸில் இது இருபது ரூபா பீஸு.
ஆமாம் சார்.
ஓ பாருங்கள், ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட் ப்ரைஸில் தராங்க.
இதோட வேணும் இது வரும் பிரிண்டட்.
இது பிரிண்டட் எவ்வளோ சார்?
இது பிரிண்டட் வந்து பதினெட்டு ரூபா பீஸில் இருக்கு, இருபத்தஞ்சு ரூபா பீஸில் கூட இருக்கு.
ஓகே, இங்கே பாருங்கள், பிரிண்டட் வந்து பதினெட்டு ரூபா பீஸ்லேயும் இருக்குது, இருபத்தஞ்சி ரூபா பீஸ்லேயும் இருக்குது. அடுத்தது சார்?
இது பாருங்க லஞ்ச் டவல் பிரிண்டட் பதினெட்டு ரூபா பீஸு.
ஓ, லஞ்ச் டவல். ஓகே, அது கை ஓ இங்கே பாருங்கள், கை துடைக்கிற டவலு. இது வந்து பார்த்தீங்கன்னா பதினெட்டு ரூபா ஒரு பீஸு.
இந்த மாதிரி கூட இருக்கு பதினெட்டு ரூபா பீஸு.
ஓ, இந்த மாதிரியும் இருக்குது, பதினெட்டு ரூபாங்க எல்லாம்.
இது பாருங்க இது மாதிரி இருக்குது ஆறு ரூபா பீஸு.
ஓ ஓ இந்த பீஸ்லாம் பார்த்தீங்கன்னா கிச்சனுக்கு பயன்படுத்துவோம். இந்த டவலு ஆறு ரூபாங்க பீஸு.
இது பத்து ரூபா பீஸு.
ஓ, இதை விட பெருசு வந்து பத்து ரூபாவா சார்?
ஆமாம், இது ஹெல்மெட் உள்ள போடுவாங்களே அந்த மாதிரி nine in one use.
ஓகே. அடுத்தது சார்? ஓ, ஹெல்மெட்டில் போடுறதா சார்? இது எவ்வளோ sir? அதான் இது எவ்வளோ சார்?
இது பதினஞ்சு ரூபா பீஸு.
பதினஞ்சு ரூபா பீஸு. Okay okay sir.
ஆமாம் சார். அப்புறம் பாருங்க இது பட்ஸ் இருக்கு சார்.
ஓ, பட்ஸா சார்? இது எவ்வளோ சார் பட்ஸு?
ஆ நாலு ஐம்பது தான் பீஸு, பத்து ரூபா ரிட்டேலில்.
இங்கே பாருங்கள், ஒரு பீஸ் வந்து நாலு ஐம்பதுங்க.
ஆமாம்,
சீப் அண்ட் பெஸ்ட் ப்ரைஸில் குவான்டிட்டி அதிகமாக இருக்குது. நாலாயிரரூபா தாங்க ஒரு பீஸு. அடுத்தது சார்?
பத்து ரூபா தான் பீஸு, நல்ல குவாலிட்டி.
இங்கே பாருங்கள், இது பத்து ரூபா, நல்ல குவாலிட்டிங்க. ஒரு பீஸு பத்து ரூபா.
ஆ ஆ இது பதினஞ்சு ரூபா.
ஓ, பதினஞ்சு ரூபா ஒரு பீஸு, பதினஞ்சு ரூபா. இந்த இது பதினஞ்சு ரூபாங்க.
இது பாருங்க பேப்பர் ஸ்டிக்கு இரநூத்தி பதினாறு ரூபா, பதினெட்டு ரூபா பீஸு.
ஓ, பேப்பர் ஸ்டிக்கு. ஓ, பதினெட்டு ரூபா பீஸா சார்?
ஆமாம் சார்,
ஓகே. இது பாக்ஸ் வந்து இரநூத்தி பதினாறு ரூபா.
ஆமாம் சார்.
Okay okay sir.
அப்புறம் பாருங்க இது கண்ணாடி ஒரு பக்கம் கண்ணாடி ஒரு பக்கம் சீப்பு.
கண் ஓ இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, முகம் பார்க்குற கண்ணாடி. அதுக்கப்புறம் வந்து சீப்பு ஒரு இன்னொரு பக்கம் டூ இன் யூஸு. இது எவ்வளோ சார் ஒரு பீஸு?
பதினஞ்சு ரூபா தான் பீஸு.
பதினஞ்சு ரூபாங்க ஒரு பீஸ் வந்து பதினஞ்சு ரூபா.
இது பாருங்க பதிமூணு ரூபா பீஸு, ரோலிங் சீப்பு
ஓ, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இந்த ரொட்டேட் சீப்பு வந்து எவ்வளோ சார்?
பதிமூணு ரூபா தான் பீஸு.
இங்கே பாருங்க, பதினேழு பதிமூணு ரூபாங்க ஒரு பீஸு.
ஆ அதுக்கப்புறம் பாருங்க இருபது ரூபா பீஸு.
பாருங்க, சீப் அண்ட் பெஸ்ட்டு ப்ரைஸில் தராங்க. இருபது ரூபாங்க. இங்கே பாருங்க, இருபது ரூபா ஒரு பீஸ் வந்து இருபது ரூபா. அடுத்தது சார்?
இது பாருங்க முப்பத்தஞ்சு ரூபா பீஸு,
இங்கே பாருங்க, முப்பத்தஞ்சு ரூபா சீப்பு ரொட்டேட்டு, ரொம்ப குவாலிட்டியாக இருக்குது. அடுத்த அடுத்தது சார்?
ரோலிங் சீப்பு இருபத்தஞ்சு ரூபா பீஸு.
இது இருபத்தஞ்சி ரூபா வெரைட்டி பாருங்கள், இருபத்தஞ்சி ரூபாங்க ஒரு பீஸு.
ஆமாம், உடன் இருபது ரூபா பீஸு, வுட்டில்
இங்கே பாருங்க, இருபது ரூபாங்க ரொட்டேட் சீப்பு வந்து இருபது ரூபா.
வுட் டைப்.
மரத்த மரத்தால் மரத்தால் ஆனது, மரத்தால் செஞ்சுருக்கிறாங்க, இருபது ரூபா.
ஆமாம், இது பாருங்க நாற்பத்தஞ்சு ரூபா பீஸு.
இங்கே பாருங்க, இது பாருங்க, ரொம்ப சூப்பராக இருக்குது. நாற்பத்தஞ்சு ரூபா ஒரு பீஸு, ரொம்ப குவாலிட்டிங்க.
இது எழுபத்தஞ்சு ரூபா பீஸு.
ஓ, இங்கே பாருங்க, எழுபத்தஞ்சு ரூபாங்க. பாருங்கள் எவ்வளோ ரேஞ்சில் இருக்குது பாருங்கள். சீப்பு ஏகப்பட்ட கலெக்ஷன் இருக்குது நம்ம இந்த கடையில். இது சார் இந்த பூ ஓ ப்ரஷ் வைக்கிற ஸ்டாண்டு, இது எவ்வளோ சார்?
பிரஷ் ஸ்டாண்டு நூற்றி இருபது ரூபா பீஸ், பத்து ரூபா தான்.
ஸ்டாண்டு வந்து பத்து ரூபா தாங்க, நூற்றி இருபது ரூபா பாக்ஸு. ஓகே, இது எவ்வளோ sir?
இது double one fifty six soap tray
One ah one fifty six. எத்தனை சார் ஒரு பீஸ் எவ்வளோ சார் வரும்?
பதிமூணு ரூபா தான்.
பதிமூணு ரூபா சோப்பு வைக்கிற tray. Okay okay sir.
ஆமாம், இது ஹெட் மசாஜர்
Oh head massager எவ்வளோ சார்?
பதிமூணு ரூபா பீஸு.
பதிமூணு ரூபா பீஸு. Okay okay.
ஆமாம், இது டேப் நாலு
இங்கே பாருங்கள் டேப்பு. இது எவ்வளோ சார் ஒரு பீஸு?
பத்து ரூபா தான் பீஸு.
பத்து ரூபாவா சார்?
ஆமாம் சார்.
ஓகே.
இது பாருங்க எட்டு ரூபா பீஸு.
இங்கே பாருங்கள் எட்டு ரூபாங்க ஒரு பீஸு.
ஆமாம்.
ஒரு பீஸ் எட்டு ரூபா. அடுத்தது சார் இங்கே பாருங்கள் சிங்க் ப்ரஷ் வந்து எட்டு ரூபா, பதிமூணு ரூபா, பதினெட்டு ரூபாங்க.
அப்புறம் சிங்க் ப்ரஷ் வந்து எட்டு ரூபா, பதிமூணு ரூபா, பதினெட்டு ரூபா,
இங்கே பாருங்கள் மூணு நாலு வெரைட்டி இருக்குது சிங்க் ப்ரஷ்ஷு.
மூணு நாலு வெரைட்டி இருக்கு.
பாருங்கள் எங்கே பாருங்கள் ஏங்க ஏகப்பட்ட கலெக்ஷன் இருக்குதுங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா அவ்வளோ கம்மி ப்ரைஸு.
இது பாருங்க பாத்திங் ப்ரஷ்,
இங்கே பாருங்கள் வாஷிங் பண்ணுற ப்ரஷ்ஷு.
பாத்திங் ஸ்லப் இருபத்தி நாலு ரூபா பீஸ்.
ஓகே, இது எவ்வளோ சார்? இருபத்தி நாலு ரூபாங்க. ரொம்ப லென்த்தாக இருக்குது, இருபத்தி நாலு ரூபா.
பாருங்க இது இருக்கு பாட்டில் ப்ரஷ்.
ஓ, இது எவ்வளோ சார்? பா ஓ பாட்டில் ப்ரஷ்ஷு. ஓகே ஓகே.
ஆமாம், எட்டு ரூபா தான் பீஸு.
இதெல்லாம் எவ்வளோ சார்? ஓ, இங்கே பாருங்கள் ஒரு பீஸு எட்டு ரூபா.
இது பதிமூணு ரூபா பீஸ்.
இங்கே பாருங்கள் பெருசு பதிமூணு ரூபா ஒரு பீஸு.
இது பதினெட்டு ரூபா பீஸு.
பதினெட்டு ரூபா பாட்டில் ப்ரஷ்ஷு. அடுத்தது சார் இருபத்தி நாலு ரூபா.
இருபத்தி நாலு ரூபா பீஸு. இருபத்தி நாலு ரூபா பீஸ் ஸ்டீல் புடி இருபத்தி நாலு.
இருபத்தாறா சார்? இருபத்தி நாலு ஸ்டீல் புடிங்க.
ஆமாம். இது பாருங்க கேன் குளிர் முப்பத்தஞ்சு ரூபா பீஸு.
அடுத்து ஓ முப்பத்தஞ்சு ரூபா. ஓகே ஓகே.
ஆமாம்
கேனில் கேன் உள்ளார கழுவுறது.
ஆமாம், can குளிர்து தண்ணி கேன்.
okay okay. இது சார்?
இது பத்து ரூபா ஒரு பீஸு குஜிலி.
இது இது ஒரு பத்து ரூபாங்க இது பீஸு.
இது எட்டு ரூபா பீஸு.
எட்டு ரூபா. இது வந்து <laughs> என்ன சார் முதுகு சொரியறது.
முதுகு சுரியுது.
ஓகே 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 சூப்பருங்க. எட் பாருங்க ரொம்ப கம்மி ப்ரைஸில் தராங்க.
இது பாருங்க இருபத்தி நாலு ரூபா.
ஒரு பீஸ் வந்து எட்டு ரூபா. இது இருபத்தி நாலு ரூபா உட்டனில்.
ஆமாம், இது உடனில் இருபத்தி நாலு ரூபா பீஸு.
ஓ, இங்கே பாருங்க மசாஜும் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்க இந்த ரொட்டேட்லாம் இருக்குது.
ஆமாம் ஆமாம்.
செம்ம சூப்பராக இருக்குது. டுவெண்ட்டி ஃபோருங்க.
இது ஆறு ரூபா பீஸ்.
இது என்ன சார்?
ஷவரு டேப் ஃபில்டர்
ஆ ஷவர் ஆறு ரூபா ஒரு பீஸ் வந்து ஆறு ரூபாங்க. டசனுக்கு பன்னெண்டு பீசஸ் இருக்குது.
இது ஆறு ரூபா பீஸு.
இதுவும் ஆறு ரூபா தான் ஷவரு.
ஆமாம். இது அட்ஜஸ்டபிள் இருபத்தி நாலு ரூபா பீஸு.
இது அட்ஜஸ்டபுளுங்க. இருபத்தி நாலு ரூபாங்க ஒரு பீஸு.
பிராண்டட் கூட இருக்கே பதினஞ்சு ரூபா வரும்.
பிரா பிராண்டடில் பாஞ்சு ரூபாவா சார்?
ஆமாம்.
Okay okay.
இது பாருங்க ப்ரஷ், துணி ப்ரஷ்ஷு பத்து ரூபா பீஸு.
ஓ, துணி ப்ரஷ் எவ்வளோ சார்? சார் ஒரு பீஸு பத்து ரூபா.
பத்து ரூபா.
இங்கே பாருங்கள் துணி பீஸ் வந்து பத்து ரூபா தாங்க.
ஆமாம்.
உண்மையாகவே அடிச்சிக்கவே முடியாது, அவ்வளோ கம்மி ப்ரைஸில் தராங்க.
இது பதினொன்று ரூபா.
இது பதினோரு ரூபா. ஒரு ரூபா தாங்க ஜாஸ்தி.
ஆமாம்.
செம்ம சூப்பராக இருக்குது பாருங்கள். ஒரு ரூபா பதினோரு ரூபா.
இது பதினெட்டு ரூபா வரும்.
இது இது சார் உட்டில் எவ்வளோ?
பதினெட்டு ரூபா வரும் சார்.
பதினெட்டு ரூபா. இது இங்கே பாருங்கள் பதினெட்டு ரூபாங்க உட்டில் துணி ப்ரஷ்ஷு சூப்பராக இருக்குதுங்க.
இது உடன் பதினெட்டு ரூபா. வாங்க வாங்க, எல்லாம் ஜனங்க வாங்க, எல்லாம் சீப் ரேட்டு.
எவ்வளோ கலெக்ஷன் இருக்குது நம்ம ஷாப்பில் இல்லை சார்?
இதை பாருங்க அஞ்சு ரூபா டிவிடி வரும், அஞ்சு ரூபா தான்.
டீ வடி பாருங்க அஞ்சு ரூ வெறும் அஞ்சு ரூபா தாங்க டீ வடி.
இதை பாருங்க பால்வாடி அஞ்சு ரூபா தான்.
ஓ, இங்கே பாருங்க பால் வடி கட்டுறது அஞ்சு ரூபா.
ஆமாம் சார், ஆமாம் சார்.
இதுவும் அஞ்சு ரூபா.
இது பாருங்க ஜூஸ் வடி சார் பத்து ரூபா தான்.
எல்லாமே அஞ்சு ரூபா. ஜூஸ் வடி பத்து ரூபா. ஓகே.
இது பாருங்க வாட்டர் ஃபில்டர் பத்து.
ஓ பத்து ரூபா தாங்க வாட்டர் ஃபில்ட்ரு. ஓ எட்டு ரூபா தண்ணி வடி கட்டுறது.
ஆ இது பாருங்க எட்டு ரூபா வாட்டர் ஃபில்டர். கொஞ்சம் கொஞ்சம் கூட ரேட்டில் வேணும், கூட ரேட்டில் இருக்கு பதிமூணு ரூபா பீஸு.
பதிமூணு ரூபாவா சார்? ஓகே ஓகே.
இருபத்தி நாலு ரூபா, முப்பத்தஞ்சு ரூபா, நாற்பத்தி இருக்கு.
இருபத்தஞ்சி நாலு ரூபா முப்பத்தஞ்சு ரூபா வரைக்கும் இருக்குது. ஆனால் லோ ப்ரைஸ் இங்கே காட்டிக்கிட்டு இருக்கிறோம்.
ஆமாம் சார். இது பாருங்க இது ஹெவி வரும் முப்பத்தஞ்சு ரூபா பீஸு.
ஓ, இது எவ்வளோ சார்? ஓ எவ்வளோ சார்? முப்பத்தஞ்சு ரூபா பீஸு. ஓகே ஓகே.
ஆமாம் சார்.
நான் உங்களுக்கு எந்த மாதிரி குவாலிட்டியில் வேணுமோ அது எல்லாமே தராங்க.
ஆமாம்.
ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட் ப்ரைஸில் பத்து ரூபாயிலேருந்து தண்ணி வடிகட்டுறதெல்லாம் ஸ்டார்ட்டாக இருக்குது.
இது பாருங்க உடன் பில்லர் வெறும் பத்து பீஸு.
உட்டன் ஃபில்டர் சார். இது காய் காய் சீவுறது சார்.
ஆமாம் சார், பதினெட்டு ரூபா தான் பீஸு.
இதெல்லாம் எவ்வளோ சார்? பதினெட்டு ரூபா ஒரு பீஸு.
இது பாருங்க பத்து ரூபா பீஸு.
ஓ, இங்கே பாருங்கள் காய் சீவுறது பத்து ரூபாங்க.
டூ இன் ஒன்.
டூ இன் ஒன்றுங்க.
ஆமாம் சார், சூப்பராக இருக்கும்.
செம்ம சூப்பராக இருக்குது. ஓ எட்டு ரூபா.
ஆ இது பாருங்க எட்டு ரூபா பீஸ்
இது என்ன சார்?
பில்லர்.
காய் சீவுறது. ஓகே ஓகே.
ஆமாம்.
இங்கே பாருங்கள் காய் சீவுறது எட்டு ரூபா பிளாஸ்டிக்கில் செம்ம சூப்பராக இருக்குதுங்க.
இது பாருங்க ஸ்பூன், ரெண்டு ஸ்பூன் இருக்கு.
ஸ்பூன் ஸ்பூன் எவ்வளோ சார்? ஒரு ஸ்பூனு
ஆறு பீஸ் முப்பது ரூபா.
ஆறு பீஸ் முப்பது ரூபா. ஓகே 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 ஓகே.
ஆமாம், முப்பது ரூபா ஆறு பீஸ். ஆமாம், Same rate sir.
இது சார்? இது அதே தான். ஓ, ஆறு பீஸ் முப்பது ரூபாங்க.
இதுப்பா குடிக்கார் ஏழு ரூபாவிலேருந்து ஸ்டார்டிங் இருக்குது சார்.
ஓ, இது ஓ சார் ஒரு அட்டை எவ்வளோ சார்?
ஏழு ரூபா, பதினெட்டு ரூபா, பத்து ரூபா, பதிமூணு ரூபா, எயிட்டி ஃபோர்
எண்பத்தி நாலு ரூபா. ஆனால் ஆறு ரூபாயிலேருந்தே ஸ்டார்ட்டில் இருக்குது.
ஏழு ரூபா,
ஓ, ஏழு ரூபா. இது சார்?
ஏழு ரூபா, பதினெட்டு ரூபா, பத்து ரூபா, பதிமூணு ரூபா, முப்பத்தஞ்சு ரூபா, நாற்பத்தஞ்சு ரூபா வரைக்கும் இருக்குது சார்.
பதினெட்டு ரூபா, பத்து ரூபா, முப்பத்தஞ்சு ரூபா இந்த மாதிரி இருக்குது. நாற்பத்தஞ்சு ரூபா வரைக்கும் இருக்குதுங்க கொடிக்கயிறு.
ஆமாம் சார்.
ஏ
இது பாருங்க, இது வந்து முப்பது ரூபா குடிகார்.
முப்பது ரூபாவா சார் இது?
ஆமாம் சார்.
இது எத்தனை மீட்ரு சார் வருது?
மீட்டர் வந்து பத்து மீட்டர் இருக்கும் சார்.
ஓ, முப்பது ரூபாங்க. செம்ம சூப்பராக இருக்குதுங்க.
ஆமாம் சார்.
எல்லாமே கம்மி ப்ரைஸ் தான்.
இது அருணா கார் இருக்குது, அறுபது ரூபா தான் பேக்கெட்டு. அறுபது ரூபாய். இது நல்லா குவாலிட்டி, ஒன் ஃபிஃப்டி
பாருங்க, இந்த பாக்கெட் அருணாக்கயிறு வந்து அறுபது ரூபா. இது வந்து ஒன் ஃபிஃப்டி.
ஒன் ஃபிஃப்டி நல்லா குவாலிட்டி.
நல்ல குவாலிட்டி ஒன் ஃபிஃப்டிங்க.
ஆமாம் சார். இது பாருங்க, can
can தூக்குறதா சார்?
தூக்குறதுக்கு முந்நூறுரூவா பேக்கெட்டு, இருபத்தஞ்சு ரூபா பீஸு.
இது எவ்வளோ சார்? ஓ, ஒரு பீஸ் இருபத்தஞ்சு ரூபா.
ஆமாம் சார்.
செம்ம சூப்பராக இருக்குதுங்க.
செம்ம சூப்பரா. இது பாருங்க விசல், இது மூணு ரூபா, இது அஞ்சு ரூபா தான்.
விசில் எவ்வளோ சார் ஒரு பீஸு? பாருங்க, இந்த இது வந்து ஊர்லாம் பார்த்துருப்போம், மூணு ரூபாங்க.
வரும் மூணு ரூபா. ஆமாம்.
அடுத்தது சார் இது சார் அஞ்சு ரூபா தாங்க.
இது பாருங்க, இது அஞ்சு ரூபா ஃபுட்பால் விசல்.
ஓ, ஃபுட்பால் விசில் எங்கே பாருங்க, அஞ்சு ரூபா. ஏங்க ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட் ப்ரைஸில் தராங்கங்க.
ஆமாம் சார். இந்த மாதிரி ரேட் எல்லாம் கிடைக்காது எங்கேயுமே.
நிச்சயமாங்க. இது எவ்வளோ?
அறுபது ரூபா பேக்கெட், அறுபது ரூபா.
இது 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 என்ன சார்?
இது டிஷ்யூ, டிஷ்யூ பாக்கெட், பாக்கெட்டில் வைக்கிற டிஷ்யூ, சிம்பிளாக ஷார்ட்டாக
ஆ, ஓ ஓ டிஷ்யூ பேப்பர். ஓகே ஓகே. இது எவ்வளோ சார் ஒரு பீஸு?
வரும் ஆறு ரூபா பீஸு, பத்து ரூபா நீங்கள் ரீட்டைலில் விற்கலாம்.
ஓகே ஓகே. இங்கே பாருங்க, ஒரு ஒரு அட்டை வந்து ஆறு ரூபா.
ஆமாம். ஆ
ஓ, செம்ம சூப்பர் சார். அடுத்தது சார்?
இது பாருங்க, பத்து ரூபா, இருபது ரூபா, இப்படியே டபுள் லாபம்.
ஓ, இது இந்த தண்ணி கேனுக்கு போடுறதா சார்?
ஆமாம்.
ஓ, ஓகே ஓகே, சூப்பர் சார். அடுத்தது சார்?
இது பாருங்க, பாவாடை நாடா, ஆ அறுபது ரூபா பேக்கெட், நீங்கள் பத்து பத்து ரூபா விற்கலாம்.
பாவாடை நாடா எவ்வளோ சார்? இங்கே பாருங்க, பாக்கெட் அறுபது ரூபாங்க.
இப்படியே டபுள்.
ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட் ப்ரைஸில் தராங்க.
என்ன மக்களே, வீடியோவை முழுசாக பார்த்துருப்பீங்க அப்படின்ட்டு நம்புகிறோம். உண்மையாகவே இந்த ஷாப் வந்து ரொம்ப பெஸ்ட்டான ஷாப்பு. வீட்டுக்கு தேவையான அத்தனை பொருட்களும் wholesale ப்ரைஸில் தராங்க. நாம் பயன்படுத்தக்கூடிய அத்தனை பொருட்களும் wholesale ப்ரைஸில் தந்துக்கிட்டு இருக்கிறாங்க. நீங்கள் ரீட்டைல் ஷாப் வச்சுருந்தீங்கன்னா இந்த ஷாப்பு காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு புதுசாக வரவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உண்மையாக உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு தேவை. நன்றி.